விடுதலை புலிகளை யாருமே வந்து நினைவு கூற முடியாது அப்படிங்கிற மாதிரி அனுர அரசு வந்து தற்பொழுது அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றது. கடந்த காலங்களில், கடந்த வருடங்களில் 2024, 2023ஆம் ஆண்டுகளில் வந்து நாங்கள் வந்து சில சில அனுமதிகளை வழங்கி இருந்தோம். அங்கே ஏற்பட்ட சில குழப்பங்கள், அங்கே ஏற்பட்ட சில சம்பவங்களால் இனிமேல் வந்து விடுதலை புலிகளை நினைவு கூர்றதுக்கான அனுமதி வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி பிமல் ரத்நாயக் அவர்கள் வந்து அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். அது மட்டுமில்லை, சென்ற வருடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அனுமதி வழங்கப்பட்டாலும் 2023ஆம் ஆண்டு, 2024ஆம் ஆண்டுகளில் வந்து அந்த மாவீரர் துயிலும் இல்லங்களில் வந்து இடம்பெற்ற சம்பவங்களை வந்து வலைத்தளங்கள் ஊடாக வந்து வீடியோ மூலமாக எடுத்து போட்ட வலைத்தளங்களையும் வந்து அந்த டைமில் வந்து முடக்கி வச்சிருந்தாங்க. 6 மாதங்கள், 3 மாதங்கள், 2 மாதங்கள் இப்படியாக அந்த வலைத்தளங்களை பயன்படுத்தி மாவீரர் துயிலும் இல்லம் அந்த நாள், அதாவது 11ஆம் மாதம் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை பற்றி வீடியோ எடுத்து போட்ட எல்லாருடைய வலைத்தளங்களுமே வந்து முடக்கப்பட்டிருந்தது ஒரு கால அவகாசங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு நீங்கள் விடுதலை புலிகளை வந்து நினைவு கூற முடியாது அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை வந்து கூறியிருக்கின்றாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், நம்மளுடைய நாட்டில் வந்து உயிரிழந்தவர்களுக்காக அஞ்சலி செலுத்துறது அனைவருக்குமே உரிமை உண்டு. ஆனால் விடுதலை புலிகளை வந்து நினைவு கூர்றதுக்கு யாருக்குமே வந்து உரிமை இல்லை அப்படின்ற மாதிரி பிமல் ரத்நாயக் அவர்கள் வந்து கருத்துக்களை வந்து தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஒரு கருத்து தெரிவிக்கையில் முக்கியமான விடயத்தை வந்து கூறியிருக்கின்றார். அதாவது எங்களுடைய அரசாங்கம் ஜேவிபியா இருக்கலாம், என்பிபியா இருக்கலாம், இப்படியான அரசாங்கங்கள் வந்து ஆளுங்கட்சியாக ஆட்சியில் இருக்கும்போது எங்களுடைய மாவீரர்களை நாங்களும் வந்து நினைவு கூர்ந்து தான் இருக்கின்றோம். ஆனால் இந்த பொது இடங்கள்ல வந்து நினைவு தூபிகள் அமைக்கிறதாக இருக்கட்டும், இல்லை துயிலும் இல்லங்கள் அமைத்து அவங்கள வந்து நினைவு கூர்றதாக இருக்கட்டும், நாங்கள் இது வரைக்குமே செய்ததில்லை. அப்போ எங்களுக்கும் அந்த உரிமை இருக்குத்தானே. அவர்களுடைய அந்த நினைவு தூபிகளையும் அவங்களுடைய ஞாபகங்களையும் நாங்கள் எங்களுடைய நெஞ்சினிலே சுமக்கிறோம் அப்படின்ற மாதிரி பிமல் ரத்நாயக் அவர்கள் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கின்றார். அதோட எல்லாருக்குமே வந்து தெரியும், வடகிழக்குல வந்து 29 மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருக்குது. இந்த துயிலும் இல்லங்கள்ல வந்து புலிகளை யாருமே வந்து நினைவு கூற முடியாது. உங்களுடைய உறவுகளுக்காக நீங்க வந்து அஞ்சலி செலுத்தலாம், ஆனால் விடுதலை புலிகள் என்ற ஒரு ரீதியாக வந்து அஞ்சலிகள் செலுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி கூறியிருக்கின்றார். அதோட முக்கியமாக வந்து எங்களுடைய அரசாங்கத்திற்கு எதிராக பல சூழ்ச்சிகள், பல விடயங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு, பல கருத்துக்கள், விடயங்கள்லாம் வந்து வந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிராக நீங்க செயல்படணுமாக இருந்தால் எங்களுடைய அரசாங்கத்தை விட ஒரு நல்ல திட்டங்கள், நல்ல ஒரு செயல்பாடுகளோடு நீங்க வாங்க. நாங்கள் உங்களை பற்றி விமர்சிக்கின்ற விடயங்களை நீங்க மீண்டும் எங்களுக்கே வந்து அதை நீங்கள் கூறுறீங்கள். அது வந்து எந்த விதத்திலையும் சாத்தியப்பட போவதில்லை. எங்களுடைய அரசாங்கத்தை விட நீங்க பெட்டரான விடயங்களை செய்து காட்டணும் அப்படின்னு சொன்னா எங்களை விட சிறப்பான திட்டங்களை வந்து கொண்டு வாங்க, செய்யுங்க அப்படின்ற மாதிரி. இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் சில சில பேச்சுவார்த்தைகள் நடத்தி சில சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தமிழரசு கட்சிகள் வந்து விலகி இருக்குது. அதாவது இந்த வரவு செலவு திட்டம் வந்து தற்பொழுது இடம்பெற்று கொண்டிருந்தது. இந்த வரவு செலவு திட்டங்களுக்கு எதிராக வாக்களிக்காமல் சில தமிழரசு கட்சிகள் வந்து விலகி இருக்கின்றது அப்படின்ற மாதிரி கூறுகின்றார்.
அதை விட எங்களுடைய அரசியல் கொள்கை, எங்களுடைய அரசியல் செயற்பாடுகள் எவ்வளவுக்கு மக்களுடைய ஒரு சமத்துவத்துக்கான ஒரு எதிர்கால நல்ல ஒரு நல்ல திட்டங்களுக்காக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், உதாரணமாக அவர் கூறியிருக்கின்றார், மலையக மக்கள் பிரதிநிதிகளாக தற்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றனர் அப்படின்ற மாதிரி இந்த கருத்தை வந்து அவர் தெரிவிச்சிருக்கின்றார். வருகின்ற 27ஆம் தேதி மாவீரர் நாள், கார்த்திகை, நம்மளுடைய நிறைய தமிழ் உறவுகள் வந்து ஒரு முக்கியமான ஒரு நாள் தமிழ் உறவுகளுக்கு. அத்துடன் பார்த்தீங்கன்னா திருகோணமலையில வந்து சில சில சம்பவங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த புத்த விகாரையை அமைக்கிறதும் அதை வந்து அப்புறப்படுத்துறதும் ஒரு உண்மையிலே இனத்துக்கிடையிலான ஒரு நல்லிணக்கத்தை வந்து ஒரு முறிக்கிற மாதிரி சில சில பல செயற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த புத்த விகாரையை அவர்த்தை வந்து அமைக்கிறதா இருக்கட்டும், அதை வந்து மீண்டும் அப்புறப்படுத்துறதா இருக்கட்டும், பௌத்த பிக்குகள் வந்து அங்கே வாரதா இருக்கட்டும், போலீஸ் பிரச்சனைகள், ஊடகவியலாளர்களுக்கான பிரச்சனை, மக்களுக்கு இடையிலான பிரச்சனைகள், இளைஞர்களுக்கு இடையிலான பிரச்சனை, இப்படியாக பல பிரச்சனைகள் வந்து உண்மையிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. உண்மையிலே யுத்தகால பிரச்சனைகள் எல்லாம் முடிவிட்டு சிங்கள மக்களாக இருக்கட்டும், சகோதர மொழி பேசக்கூடிய நம்மளுடைய தமிழ் மக்களாக இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு நல்லிணக்கத்தோட தற்பொழுது வந்து ஒரு சகோதரத்துவமாக வந்து தற்பொழுது வாழ்ந்து கொண்டு வராங்க. உண்மையிலே இப்படியான செயற்பாடுகள், இப்படியான சம்பவங்கள் எல்லாம் வந்து எதிர்காலத்துல இன்னும் ஒரு யுத்தம், இன்னும் ஒரு போர், இன்னும் ஒரு அந்த ஒரு மதங்களுக்கு இடையிலான, இனங்களுக்கு இடையிலான ஒரு பிரிவினைவாதத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு இப்படியான பிரச்சனை வந்து ஒரு முக்கிய ஒரு விடயமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த விடயங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு மன கசப்பாக இருக்கின்றது. எங்கேயாவது அதாவது நாங்களும் வந்து அந்த போர்க்காலத்துல வந்து இல்லாத ஒரு இளைஞர்கள் தான். அப்ப அந்த வயசுல நாங்கள் வந்து அம்மா அவங்களோட மடியில வந்து தூங்கி கொண்டிருந்த ஒரு இளைஞர்கள். ஆனால் சில சில வரலாறுகள்லாம் வந்து எடுத்து பார்த்துருக்கின்றோம். ஆரம்பத்துல வந்து யுத்தகால பிரச்சனைகள்லாம் வந்து இடம்பெறும் போது எங்கேயாவது ஒரு இடத்த பௌத்த விகாரைகள் வந்து உடைக்கப்பட்டிருக்கிறதா, இல்லை சிங்கள மக்களுக்கு வந்து ஏதாவது பாதகமான செயல்பாடுகள் தமிழர்களிடையே வந்து இடம்பெற்றிருக்கிறதா, இல்லை தமிழர்கள் வாழக்கூடிய பிரதேசத்துல வந்து பௌத்த ஒரு விகாரையை வந்து அமைக்கிறது, இனிய காணிக்குள்ள வந்து அபகரிக்கிறது, இப்படியான வந்து பல பிரச்சனைகள் வந்து போய்கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த விடயம் எல்லாம் வந்து நல்லதுக்கு இல்லை. இதெல்லாம் வந்து உண்மையிலே நிறுத்த வேண்டும். நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல எங்களுடைய சிவபெருமானை கொண்டு உங்களுடைய ஒரு இடத்துல வைத்த மாதிரி, இல்லை முருகப்பெருமானை கொண்டு அங்கே வச்ச மாதிரி தமிழர்கள் நடந்திருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து எவ்வளவுக்கு உண்மையிலே வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் ஒரு பிரச்சனையும் வந்து நோக்க வேண்டி வந்திருக்கும். ஆனால் உண்மையிலே நீங்கள் வந்து இப்படியான பிரச்சனைகள் வந்து செய்கிறது எங்களுக்கும் வந்து ஒரு மனக்கசப்பாக இருக்கின்றது. அனைவருமே வந்து சமத்துவமாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எல்லாருடைய அரசாங்க சில சில அரசாங்கத்திலையும் வந்து இப்படியான செயற்பாடுகள் இடம்பெற்றது. தற்பொழுது நாங்கள் கூட ஓகே அனுர குமார் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் வந்து தமிழ் மக்களுக்கும் ஆதரவாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கின்றோம். உண்மையிலே இந்த விகாரையை வந்து உடன் அப்புறப்படுத்தி இப்படியான பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து அனைவருமே சமம், அனைவருமே சமத்துவம், இப்படியான மத பிரச்சனைகள், இன பிரச்சனைகள் இதையெல்லாம் வந்து திணிக்க வேண்டாம். இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஊடகவியலாளர்கள் கூட பிரச்சனை வந்திருக்கு. ஊடகவியலாளர்கள் கூட அடித்து துரத்தப்பட்டிருக்கின்றாங்க. அதே மாதிரி போலீஸ் அங்கே வந்து பாதுகாப்புக்காக வந்த போலீஸ் கூட அடித்து விரட்டப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கின்றார். அந்த பௌத்த அந்த விகாரை, அதாவது அந்த சிலையை, பௌத்த சிலையை வந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி தான் அங்கே வந்து போலீஸாரெல்லாம் வந்து நாங்கள் அனுப்பி இருந்தோம். அந்த சிலையை வந்து பாதுகாப்பாக மீட்டு கொண்டு வந்து திரும்பியும் வந்து நாங்கள் அந்த இடத்த நிறுவுறதுக்காக வேண்டி தான் அந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்கிற இப்படியான பேச்சுவார்த்தை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே இனங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை மீண்டும் தூண்டுற மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே அதெல்லாம் வேண்டாம். இனியும் இப்படி ஒரு யுத்தம், இனியும் ரத்தம் சிந்துற ஒரு நிலைமை வரக்கூடாது. அனைவருமே வந்து சமமாக மதிக்கப்பட வேண்டும். அனைவருமே வந்து சமம். இனம், மதம் அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வேண்டாம். சரி, ஓகே. தற்பொழுது வெளியாகி இருந்த செய்தியை வந்து உங்களுக்கு அறிய தந்திருந்தேன். மேலதிகமான உடனுக்குடன் செய்திகளை பார்வையிட Satheep report என்கின்ற யூடியூப் சேனல் ஊடாக தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குமா என்பதனை.